வணக்கம், நான் Sydney mami. இன்னைக்கு உங்களுக்கு வந்து நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் கிளாசிக் டிஷ் புளியோதரை, புளிக்காய்ச்சல் பண்ணி புளியோதரை பண்ணுறத எப்படிங்கிறத காமிக்க போகிறேன். புளிக்காய்ச்சல் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணுங்கிறத காமிச்சுடுறேன். முதல்ல 100 கிராம் புளி எடுத்து ஊற வச்சிருக்கேன் தண்ணியில். 2 டேபிள் ஸ்பூன் தனியா கொத்தமல்லி வேற, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்புறம் வேர்க்கடலை 2 டேபிள் ஸ்பூன். இது வந்து காஞ்ச மிளகா உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தா போல் நிறையா வேணும்னா நிறையா போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கடுகு ஒரு 1.5 டீஸ்பூன், அப்புறம் மஞ்சள் பொடியும் ஒரு 1.5 டீஸ்பூன் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் கருவேப்பிலை சீசனிங்க்கு, சும்மா இது ஃப்ளேவருக்காக. ஸோ இதை நான் வெறும்னே இதை பண்ணியிருந்திருக்கலாம், வெறும் வெந்தயத்தை மட்டும் முதல்ல வறுத்து பண்ணியிருந்திருக்கலாம். பட் எங்கள் அம்மா எப்போவுமே மஞ்சள் வந்து சின்ன சின்ன பீசஸ் போட்டு சேர்ந்து பண்ணுவா. ஸோ அதே மாதிரி பண்ணணும்னுட்டு நான் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி வரையும் லைட்டாக வறுத்துக்கலாம். இது வந்து தேவை எல்லாரும் போடுறது இல்லை, நானே முன்னாடியெல்லாம் போடலை, இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கேன். இதையும் வந்து பொடி பண்ணிட்டு அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எண்ணெய் காஞ்சிடுத்து முதல்ல கடுகு போட்டுடுறோம். கடலைப்பருப்பு போட போகிறேன், காஞ்ச மிளகா, வேர்க்கடலை, உப்பு போட்டாச்சு, பெருங்காய பவுடர் எல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். அப்புறம் மற்றதெல்லாம் ஆட் பண்ணலாம். கருவேப்பிலையை போட்டுடலாம். மஞ்சள் பொடியும் வெந்தயமும் அரைச்சோம் இல்லையா, அதை போட்டுடுறோம். எல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். இப்போ இது ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போயிடுது. எவ்வளோ கெட்டியாக ஆயிடுத்துன்னு பாருங்கள். நம்ம எப்படி தண்ணியாக விட்டோம், இப்போ இப்படி ஆயிடுத்து. இப்போ இதை அணைச்சிட தான் போகிறேன் நான். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட போகிறேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் நம்ம ரைஸோட பிசையும் போது ரொம்ப வந்து தொண்டையெல்லாம் அடைக்காமல் ஈஸியாக சாப்பிட முடியும். ஸோ அதை கொஞ்சம் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த கொத்தமல்லி வேறு ட்ரையாக கோர்ஸாக அரைச்சி வச்சேனே அது இப்போ அடுப்பு அணைச்சி விட்டுடலாம். இப்போ இந்த புளிக்காய்ச்சலை வேக வச்ச சாதத்தோட கலந்து புளியோதரை பண்ணலாம். இன்னும் கொஞ்சம். இந்த புளியோதரை ரெடி ஆகிடுத்து. நம்மளே வீட்லேயே ஈஸியாக பண்ண முடிஞ்சுது. அந்த ரைஸை குக் பண்ணிவிட்டு இப்போ தான் பண்ணின அந்த புளிக்காய்ச்சல் போட்டு ஆட் பண்ணியாச்சு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துருச்சுன்னு சொல்லுங்கள். இது மாதிரி என்னோட வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.